ஜூலை பதினாறு, ஜூலை தானே, ஜூலை பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் ஊரில் இன்னைக்கு கும்பாபிஷேகம். பன்னெண்டு வருஷமாக பதினாலு வருஷமாக கழித்து கும்பாபிஷேகம், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
பன்னெண்டு வருடம்.
வேறு ஒன்றும் இல்லை.
ஏய், இவன் ஏன்டா வரமாட்டேன்?
அவன் வந்து இந்த ஊருக்காரனாவே மாறி வந்திருக்கான். இங்கே பாருப்பா தம்பி, ஊர் நாட்டார் இவர் கொட்டார்.
ஊர் நாட்டார்,
சரி ஓகே, கோயிலுக்கு வந்திருக்கோம், எதுவும் பேசக்கூடாது, சைலண்ட்டாக போயிட்டு இங்கே என்னென்ன நடக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ரெக்கை விரித்தேன். நான் வரும்போது ஐயா வந்தா கெத்தா இருந்துச்சு உன்னை தெரியுமா? சட்டங்கடா உனக்கு
திரு லதா கணேசன் அவர்கள், ஹர்ஷு அவர்கள் வந்திருக்காரு,
வெயில் எடு.
அருணிக்குமார் வந்திருக்காங்க, சித்தி வந்திருக்காங்க, இவன் வந்திருக்கான் தம்பி. ஏய் புடுக்கு மூஞ்சி. ஆ
பட்டம் பட்டம் சுடுற இடம்
யாரு?
இதை எடுனே.
ஏ அந்த இது பட்டம் சூட்டுறாங்கப்பா. எந்த ஆயா?
அந்த அந்த பெரிய
ம் பெரியா வந்திருக்காங்க. அப்புறம் பெரிய ஆயா வந்திருக்காங்க குஞ்சங்குளத்துலேருந்து. ஏ இங்கிட்டு திரும்புப்பா. ஏ சூப்பராக இருக்கப்பா நீ.
ஏ நல்லா இருக்குல்ல.
ஏ திரும்புடா முண்டை.
போய் சாப்பிடுங்க.
ஏ நிமிர்றா. ஏ சூப்பராக இருக்காம்பா.
போய் வாங்கி குடிச்சிட்டு வருவோம் வாடா.
போ போ, அதை வாங்கு.
அங்க பாருடா.
சாப்பிட்றதுக்கெல்லாம் செம்ம கூட்டமாக இருக்குது.
தம்பி போட்டா. ஏப்ப என்ன நூறு ரூபாய் பட்டு
அதுதானே.
பண்ணிக்கிட்டு
ஓகே, அன்னதானம் நடக்குது, செம்ம கூட்டமாக இருக்குது. நாங்களே உள்ளே போக முடியாமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கும்பா ஓகே, பொங்கல், வடை, கேசரி.
கேசரி தான் சாப்பிடுது. டேஸ்ட்
கேசரி நல்லா இருக்குமாப்பா சுத்தாக்குள்ள. ஓகே, நான் சாப்பிட்டுட்டு பேசுகிறேன். சரியான கூட்டம். ஒரு இதில் ஊற்றியாச்சு கும்பத்தில் தண்ணி. நாங்கள் சாப்பிட போகிற நேரத்தில் ஊற்றிட்டாங்கப்பா.
வேண்ட முழுவதும் தருவோய் வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி வந்தாய், வேண்டி நீ யார் அருள் செய்தாய். நானும் அருளே வேண்டினல்லால் வேண்டும் பரிசு உண்டு எனில் அதுவே உந்தன் விருப்பம்.
அழகான ஒரு தோற்றம் பாருங்கள். அப்படியே வந்து வலம் வந்த காட்சியை எல்லோரும் கண்டு இன்புற்றிருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம பஞ்சாட்சர சிவம் அவர்கள் நம்முடைய ஐயனாருடைய திரு கோபுரத்தை நோக்கி மேலே சென்று கும்பாபிஷேகத்தை நடக்க இருக்கிறார்கள். அத்தனை கண்களும் ஆண்டவன் அருளை பெற வேண்டும் என்பதற்காக காட்சி கொண்டிருக்கிறது. ஆதவன் ஒளியில், சூரிய ஒளியில் ஆலய கலசம் மின்னிக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
இவர் தான் இந்த ஏரியாவில் எல்லா இடத்துக்கும் போவார்.
அந்த காட்சியை தான் கருடனும் கண்டு சென்றார்.
யார் என்னை தொட்டது இப்போ?
மிக அற்புதமான வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ என்று பாடினார்களே, நான் வேண்டுவதெல்லாம் தருவதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறார்.
ஆ, என்னை யார் தொட்டது? என்னவா
காளியம்மனை பாரதி சொல்லும்போது சொல்லுவார், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும்.
அவர் அங்கிட்டு விலகி உட்கார சொல்லு.
ஓம் சக்தி.
பராசக்தி, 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 பராசக்தி. எல்லா கோபுரங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு பாருங்கள், இங்கே சம நேரத்திலே அற்புதமான அந்த ஏழு ஏழு முக காளிக்கும், இங்கே பேச்சியம்மனுக்கும், காளியம்மனுக்கும், சின்ன கருப்பருக்கும், இங்கே வெள்ளாய்க்கும் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த கருப்பர் ஒருத்தர் வந்தார், அவருக்கே
இதைத்தான் நாம் கண்டிருக்கிறோம்.
காசு எண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்த நிலமை பாவம்.
இப்பொழுது வர்ணனை
காசு எண்ணிக்கிட்டு இருக்காரு கருப்பர்.
நாம் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த
இன்னைக்கு அவ்வளவுதான்,
காசு என்னும் கருப்பர்.
திருச்சுடர் அணிவிழா திருவிழா வெகு சிறப்பாக வர்ணனை வந்து வெற்றி பெற விமரிசையாக
இன்னைக்கு அவ்வளவுதான் அப்படின்னு போட்டுருக்காரு.
நைஸ்.
நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் சிறிது நேரத்திலே தீப ஆராதனை மஞ்சள் நிற, சிவப்பு நிற, சிவப்பு நிற வஸ்திரங்கள் எல்லாம் கலசத்திற்கு அணிவிக்கப்பட்டது.
வராரு கருப்பர், வராரு கருப்பர், எங்களை நோக்கி வருகிறார். தெரிச்சு விட்டார் கருப்பர்.
இதோ இங்கே மஞ்சள் நிற வஸ்திரத்தை ஐயனார் கலசத்திற்கு அணிவிக்கிறார்கள்.
போட்டோ எடுக்கிறோம்னு நினைச்சிட்டாரோ?
சீனாவூரணி பிள்ளையார்
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்வார்களே, அப்படி நம்முடைய எங்களையெல்லாம் அழைத்து வந்த அண்ணா அவர்களுக்கும் நம்முடைய சேகர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Video video.
எல்லா வளமும் பெற்று வளமோடு வாழ வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தீபாராதனை பார்த்து சென்றிருக்கிறோம். எல்லா வளமும் நமக்கு கிட்டுமாறு இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ,
உள்ளக விளக்கது இருள் கெடுப்பது, உள்ளக விளக்கது ஜோதி உள்ளது, உள்ளக விளக்கியது கண்ணறிந்து காண்பது, உள்ளக விளக்கது நமச்சிவாயவே என்று சொல்வார்கள்.
யாரை கூப்பிடுறது? ஆ,
தென்னாருடைய சிவனே போற்றி, எல்லா தவறுக்கும் இறைவா போற்றி போற்றி. திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, மதுரையில் வாழ்ந்தால் முக்தி, சிதம்பரம் துத்தாக்குடி பெருமக்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் ஊர் மக்களுக்கும் வர்ணனையாளர்கள் பேரிலே நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போ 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 போடா போ, வீடியோ தான் எடுக்கிறேன்.
Video video.
Copyrights அடிப்பாங்களோ? ஓகே, ஒரு வழியா தண்ணிலாம் ஊற்றி எல்லாம் முடிஞ்சு ஐயா அங்கிட்டு வர்றாரு. தொந்தி படவா
என்ன வருவாரு பாட்டை போட்டு விட்டு ஆண் பாவம் அப்படி ஆண் பாவம் ஆண் நெடில்.
ஆண் ஆண் நெடில் ஆண் நெடில்
அவன் லைக் வாங்குறதுக்கு என்னென்னமோ போடுறான், கீழே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆண் மாமா நம்மலாம் சை.
எதை?
எங்களை வந்து
ஏய் இப்போல்லாம் எடுக்க முடியாது, செம்ம கூட்டமாக இருக்கு.
ஏனே ஏய் இதுல சூப்பரா இருக்குடா போஸ்.
எதுல
மறைந்திருந்து தாக்கும் அந்த மாதிரி வரலாம். தாக்க மறுமுகமே அப்படிங்கிற
நண்பரை பெற்ற அன்பரை அனைவருக்கும் திரு எல்லா ஆதரவுகளை நான் ஏழுமைச்சாமி உங்க குடும்பம்.
எஸ்கே சிவகார்த்திகேயா, ஏ சிவகார்த்திகேயா, தா தாத்தா தாத்தா. ஆ பாருங்க, எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பாருங்க. தாத்தா தான் என்னை பயங்கரமாக திட்டுவார். கடைசி விவசாயி தாத்தா. ஓகே, இதுதான் யாகசாலை. முதல்ல வந்து என்னால் உள்ளே போக முடியல, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, கூட்டம் கம்மியாயிருச்சு. ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காரு புடுக்கு. எனக்கு ஒன்று வாங்கிட்டா, இந்தா வந்துருச்சு. ஓகே, மோர் குடிக்க போகிறோம். சரியான வெளியா பொழந்து விட்டுருச்சு. இவர் தான் ஊருக்காரரு, திரும்பவே மாட்டார்.
டேஸ்ட் வைஸ் சொல்லணும்னா டேஸ்ட் வைஸ் சொல்லணும்னா மோர் மோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு. ஆம்பியன்ஸ்லாம் எதிர்பார்க்காதீங்க, கோயில் தான்.
மோரில் தண்ணியில் மோர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏ இங்கே பாடுறா கிசான் கிசான் கிசான், இங்கே பாடுறா. டேய் கிசான் கிசான், ஏடே நீ நார்மலாக இரு, வளகுடா, நல்லா தான் இருக்கியா?
கர்சு அது வெளியே இருந்துச்சு.
எங்கள் அம்மா தான் பாவம் சோகமாக இருக்கு. ம் சித்தி இங்கே பாரு, பிரியா ஆயா இவர் சிதம்பரம் பார்க்கவே இல்லை. சிதம்பரம் இங்கே பாருங்கய்யா, சரி ஸ்டாப்பில். ஏய் நீ பாருடா, இங்கே பாருடா.
அவனுக்கு ஆப்பி வேணும்.
உனக்கு என்னடா வேணும்? இங்கே புட்றா, குச்சியை புட்றா. இந்தாடா டேய், இதை குர்றா. ஏய் கர்சு குர்றா, அவனுக்கு குர்றா. உனக்கு இல்லை, அவனுக்கு கொடு. வாங்குடா டேய், வாங்குடா டேய், இதை வாங்குடா. ஆனால் வேற என்ன கலர்ண்ணே இருக்குது? ம் இந்தாங்கண்ணே. அண்ணா இன்னும் ரெண்டு கொடுங்க. ஏய் மஞ்ச புர்றா.
இரு, எங்க யாருக்கு இதெல்லாம்?
எனக்கு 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 ஒரு ரெண்டு வாங்கிக்க.
ஒன்று வாங்கு, அப்போ ஒன்று வாங்கு.
அது இன்னொரு ரெண்டு வாங்கிக்க, அஞ்சு ஐம்பது ரூபாய் கொடுப்போம்.
ஜவரிசியா?
இல்ல இங்க இருந்து போக சொல்றேன். இங்க கொண்டா அந்த ஐஸ.
வேணாம் வேணாம், ப பச்சரிசி இன்னொன்று வாங்க தாங்க.
இங்க இருந்து போயில வேஸ்ட் மடிச்சுக்கிட்டு போ. இங்க ஒண்ணா
ஆ ஏம்மா இதை நீங்கள் சாப்பிடுமா, சூப்பராக இருக்குமா. அச்சா அதை குர்றா
ஏய் அதானே எதை
குர்ரா போடா.
சைலண்டா.
ஏய் வேமா ஏறா, வேமா ஏறா.
எதை இதை எடுக்கவா தெரியலையே.
அங்க பா.
ஏய் வாடா முண்டை, தட்டா மாதிரியா தட்டா.
கால ஆரம்பிக்குது, எங்க முடியுது?
ஏய் விஜய், இங்க இரு விஜய், கோரமா இருக்கும். விஜய் எடுக்காத விஜய்.
ஏ நல்லா தான் இருக்கே, ஒன்றே எடுக்கலக்கா, அம்மா தான் எடுக்கிறேன். ஆயா எடுத்து எடுப்போம். ஆயா உனக்கு ஐஸு
இப்ப வேணா எடு. ஐஸ் வேணுமா?
யூடியூப்பில் வருவைய பார்த்துக்கோங்க. ஏய் நல்லா இருக்காடா
கேனமா இருக்கு.
தேனம்மாவா?
கேன மாதிரி.
ஓகே
எவ்வளோ சோக்கி சோக்கி?
ஓகே சோக்கி சாக்கி சாக்கி ஜிஎஸ்டியோட மூணு ரூபா, ரெண்டு ரூபா ஜிஎஸ்டி.
மூணு ரூபா. சரி, ஒரு அஞ்சு ரூபா இருக்கு. ராமஞ்சேரி இருக்கா அந்த பென்டன் மாதிரி கலர் கலரு
எனக்கும் மகன் சிதம்பரத்திற்கும் பொன்னாடை
பச்சை ஒன்று மஞ்சள் பச்சையில ஒன்று, மஞ்சள்ல ஒன்று போட்டுட்டு
அது போடலாம், நீங்கள் எது எது வேணாலும் எடுத்து போடலாம்.
நன்றி நன்றி நன்றி.
ரெட்டில் ரெண்டை போட்டுரும். எனக்கு க்ரீன்.
வாங்க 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 காட்டுங்க.
இங்கே நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து நாஸ்தி, அது ஆன்சி.
கொடுத்தாச்சு. எங்கள் ஊரில் இதுக்கு வந்து நான் கொஞ்சம் பெருமைப்படுறேன். குப்பை இப்பெல்லாம் உடனே அள்ளிடுறாங்க. பிளாஸ்டிக் வேஸ்ட்டுகளெல்லாம் எங்கேயும் போடலை பற்றியலா.
என்னங்க பேனர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு.
பே பேனர் மறந்துட்டே.
சுலோசம் எடுங்க.
தி தினோஸு பாவம், எங்கள் சித்தப்பா பேரை பாருங்கள், தினோஸ்னு போட்டு வச்சுருக்காங்க. பாவம். சே தினோஸு உடும்பன் உடும்பன் ஏ உடும்பன் கிட்ட திருப்படா.
அன்பார்ந்த பச்சைக்குடி பொதுமக்களே, நன்கு நன்கொடை வழங்கிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும்
நாச்சியப்பன் போண்டா கடை. ஓகே, சர்பத் சாப்பிட வந்திருக்கோம். வரதான் அண்ணன் கடை. அண்ணன் மலையாளி மாதிரி இருக்காரு.
தவகாரணி நரசிம்மன் தவகாணி அவர்கள் நூற்றி ஒன்று, மருத்தாடியை சேர்ந்த பாண்டியன் மல்லிகா அவர்கள் ரூபாய் ஐநூத்தி ஒன்று, படிக்கவுடைய சேர்ந்த முருகேசன்
இங்கிட்டு வாடா, வீடியோக்குள்ள வாடா.
பார்க்குறேன் எப்படி வேலை செய்யுது.
மல்லிகா அவர்கள் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று, அலங்குடியை சேர்ந்த ஏ சக்தி
அளவு அளந்துட்டாரு அண்ணன். அளவு ஒரு மாதிரி இருக்கே.
ஆ
ஏழுகுட்டை சேர்ந்த மூனா குப்புசாமி அவர்கள் கிராமத்தின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பேரு
வாங்கி கொடுக்குற காசு இல்லையா? திரும்ப கூட்டிட்டு வந்துடுற ஆளுகளை தெரியல.
இது எதுக்கு இப்போ வந்தா அவங்க?
ஆ
ஆ இது போடுறோம், விளாக் போடுறோம்.
மினி லாக்
ப்ரொமோட் திருவிழா ப்ரொமோட் பண்ணுறோம்.
திருவிழா திருவிழா வந்து சிறப்பு மிக்கிறோம்.
அண்ணா ஃபேமஸ் ஆகிறோம்.
பேம்பர்ஸா?
ஃபேமஸ் இல்லை. Ice ice
Ice ice ice. ஆ ஒரு நம்மளுக்கு கிளாஸில் நல்லா போட்டுருங்கண்ணே.
ஆடுது கதவு வச்சு இது
ஏன்னா சிவப்புப்பா,
அப்புறம் கிளாஸ் என்ன கிளாஸ் தான்
கிளாஸில் தான் சிவப்பு இருக்குது.
இப்போ எல்லோ என்ன இதில் இருக்கு?
எனக்கு சிவப்புன்னு தான் சொன்னேன், புரியுதா? இந்த அண்ணனை எடுத்துருவோம்.
எலுமிச்சை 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 அதிகமாக ஊற்றுது நமக்கு.
எலுமிச்சி
எல்லாமே அதிலே கொடுத்துருக்க வேண்டியதானே.
அது கிளாஸ் இல்லைப்பா,
நல்லா இருக்கியா கிளாஸில் உள்ளது பார்க்குறக்கே பட்டாசா இருக்கு.
அதனால தான் டப்பாஸ் ஆட்டி விட்றாமா அண்ணனை.
சர்பத் சர்பத்
தம்பகோட்டையை சேர்ந்த திருப்புறவாசல் ஆர் மகாராஜ ஆசாரி ரூபாய் ஐநூத்தி ஒன்று.
தூக்கு தூக்கு.
என்ன இருக்கு போல, அவ்வளோதானா? ஓகே, நன்றி, வணக்கம்.
தனபாலன் தனபாலன் இருநூத்தி ஒன்று.
சரி, குடிச்சிட்டு சொல்கிறேன்.
அண்ணா இந்த ஐஸ் கட்டி மட்டும் இதில் கொஞ்சம் போடுங்க.
ஆமாண்ணே, நமக்கும் கொஞ்சம் போட்டுருங்க.
காசு தாங்க.
காசு நீ தான் பண்ணணும், நீ தான் இப்போ ஊருக்காரவுங்க. அண்ணே நமக்கு கொஞ்சம்
காளிதாஸ் அவர்கள்
சிதம்பரம் தான், சிதம்பரமும் குணாவும் தான் ஸ்பான்சரு. இவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்பான்சரு.
குமார் அவர்கள்.
சர் ஓகே, மதிய பந்தி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னதானம் அப்படியும் இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்றுத்தையும் காணா, அங்கே தான் ஒன்றுமே இல்லையே. எங்களுக்குன்னா சாம்பார் இல்லை, ஓடிடுச்சு பாரு. ஓகே, சாப்பிட்டோம் அன்னதானம், நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு அவுட்ரா எடுப்போம். ஒளியுது என்னைய பார்த்துட்டு. கேட்டா யார் எடுத்து பொறிக்கலங்கி பூமி எதிர்றது? ஏன் கருப்பாக இருக்க, ஒன்றுமே தெரிலையே மூஞ்சியே, பம்பர மாதிரி இருக்கே மூஞ்சி. ஓகே, அவ்வளோதான். திருவிழா சிறப்பாக முடிந்தது. திருவிழா கும்பாபிஷேகம் முடிந்து விட்டது. விட்றாப்பா, இதில் ஏறுப்பா, மேலே ஏறுப்பா, ஏறா டக்குன்னு.
பா இப்போதான்ப்பா காற்றே வருது, சரியான வெக்கம் இங்கே. இவ்வளோதான், வேறு ஒன்றும் நடக்காது எங்கள் ஊரில் திருவிழான்னா.
இன்னுமே அவ்வளவுதான், இன்னுமே அடுத்த வருஷம் தான்
இந்த முந்தா நேற்று சி நேற்று நைட்டே வந்து நாடகம் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் இன்னைக்கு வள்ளி மயிலா, அது என்ன நாடகம் கரெக்டாக சொல்லு.
நாடகம் வந்து வள்ளிமேல் நாடகம் சூப்பரா இருந்துச்சு. ம் வள்ளி மேல்
வள்ளி மேல் நாடகம், வள்ளி திருமணம் தான் எங்கள் எங்கள் ஊரில் எப்பவும் நடக்கும். எல்லாம் நல்லபடியாக அதுவும் முடிஞ்சிருச்சு.
எப்பவுமே அது வந்து நல்லா சிரிப்பா இருக்கும்.
நாங்களும் ஒரு பத்து பதினோரு மணி வரையும் பார்த்தோம். பஃபூன் வர வரையும் பார்ப்போம், அது நல்லா ஃபன்னாக இருக்கும். பார்த்துட்டு அவ்வளோதான்.
நல்லா ஃபன்னு நல்லா.
என் மூஞ்சி உருண்டையாக தெரியுதுல, கர்மம், கடுப்பாக இருக்குது எனக்கு பார்க்கவே. எல்லோரும் உள்ள அசதியில் படுத்திருக்கா, இல்லைன்னா எல்லாரையும் கூப்பிட்டு நான் வீடியோ எடுத்துருவேன். ஓகே, நன்றி, வணக்கம். ஏ பாரா, நன்றி வணக்கம் சொல்கிறா.
நன்றி, வணக்கம்.